அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து லைனிங் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவாக வந்து பாருங்கள். கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது வந்து நிறைய மெத்தட் இருக்குது. அதில் வந்து இது ஒரு மெத்தட். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து நார்மலாக நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணியில் வந்து ஸ்டிச் பண்ணாமல் அப்படியே வந்து அடித்து திருப்ப போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஈஸியாக வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பட்டி பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு பட்டியுமே வந்து ஒரே பீஸாக வந்து எடுத்திருக்கேன். தச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் மெயின் கிளாத் ரெண்டு நல்ல பக்கம் மேலே லைனிங் வச்சுட்டு தச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பதிவு தையல் போட்டுக்கோங்க. நம்ம அப்படியே வந்து மடிச்சும் தைக்கலாம். இந்த மாதிரி பதிவு தையல் வந்து போட்டு போட்டு தைக்கும் போது அந்த ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே வந்து உள்ளே மடிச்சுட்டு அந்த ஓரமாக வந்து தையல் போட்டுக்கோங்க. எட்ஜு தையல் வந்து போட்டோம் அப்படின்னா அந்த பட்டியும் பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஓகே, பட்டி வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணலாம். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து துணி பத்தலை, ரொம்ப சின்ன பீஸாக வந்து இருந்தது. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஜாயின் கொடுக்கணும். மெயின் கிளாத்துக்கும் ஜாயின் கொடுக்கணும், லைனிங்க்கும் ஜாயின் கொடுக்கணும். நான் எப்படி வந்து ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். சில பேர் வந்து அந்த ஸ்லீவ் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுவாங்க. அது வந்து பிகினருக்கு கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் எடுத்துட்டு ரெண்டு சைடுமே வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். ஏன்னா அந்த ஸ்லீவ்க்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது கிளாத். அதனால் ரெண்டு சைடுமே எனக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு சைடு வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு மேலே வந்து பதிவு தையலும் போட்டு விட்டுருங்க கண்டிப்பாக. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அதே மாதிரி அந்த சைடும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கட்டாயம் ஒவ்வொன்றுக்கும் வந்து பதிவு தையல் போட்டிங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து எனக்கு லைனிங்லேயும் வந்து கிளாத்து பத்தவே இல்லை. அதனால் அதுக்குமே வந்து நான் ஒரு பீஸாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம ரெண்டு பீஸ் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னு தேவையில்லை. ஏன்னா உள்ளே தானே போகுது. ஒரு சைடு ஃபுல்லாகவே ஜாயின் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மெயின் கிளாத்தும் லைனிங்கும் சேர்த்தாப்புல நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து தையல் போட்டுகிட்டே வாங்க. நமக்கு வந்து கரை இருக்கிறனால கரை வந்து அந்த கால் இன்ச் அரை இன்ச் அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்குள்ள வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம டேரெக்டாக இப்படியும் மடிச்சும் நம்ம வந்து அப்படியே மேலே தையல் போடலாம். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி வந்து பதிவு தையல் போட்டுட்டு நம்ம திருப்பும்போது நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து அவசரமாக தைக்கிறோம், உங்களுக்கு நீட்டாக வந்து தைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வந்து இந்த பதிவு தையல் போட்டு விடாமல் தைச்சி விட்டுக்கலாம். கரெக்டாக மடிச்சுட்டு மேலே அந்த எட்ஜில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, ஸ்லீவ் வந்து தைச்சாச்சு. இப்போ வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ஸ்லீவுக்கும் சேர்த்தாப்லேயே தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த மாதிரி பீஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு நாலாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து விலகிரும், அதாவது அந்த கீழே உள்ள பார்டர்லாம் வந்து விலகிரும் அப்படின்னு உங்களுக்கு பயம் இருந்ததுன்னா இந்த மாதிரி பின் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா சில கிளாத் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்க வர மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி பின் பண்ணிட்டீங்கன்னா நகலாமல் அப்படியே இருக்கும். இப்போ வந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் உள்ள ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் எடுத்து கரெக்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்லீவ் மேலே வச்சுக்கோங்க. கரெக்டாக எந்த அளவு தேவையோ அந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு வந்து நான் ஒரு அரை இன்ச் வந்து விட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் வந்து அரை இன்ச் வந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ எந்த ஸ்லீவாக இருந்தாலும் உயரத்துலேருந்து ஒரு மூணு இன்ச் நம்ம லெஸ் பண்ணணும். கரெக்டாக நம்ம மூணு இன்ச் லெஸ் பண்ணும் போது நம்ம அளவு ப்ளவுஸில் உள்ள அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், உயரத்துலேருந்து நான் மூணு இன்ச் வந்து லெஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு ஒரு ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அந்த ரெண்டரை இன்ச்சில் இருந்து நம்ம வந்து ஒரு வளைவு கொடுக்கணும். ரெண்டரை இன்ச் வரைக்கும் எந்த டச்சும் பண்ணாமல் ரெண்டரை இன்ச் அடுத்து வந்து நம்ம வந்து வளைவு கொடுத்துக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து நம்ம குழிவாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடும் இந்த மாதிரி லைன் போட்டு விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அளவு ப்ளவுஸ் எடுக்க வேண்டிய தேவையே இருக்காது. இப்போ வந்து நம்ம வரைஞ்சி விட்ட கோட் மேலே அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட கோட்டு மேலே ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த சென்டர் நாச்லாம் வந்து பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு பீஸ் மட்டும் மேலே எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் மேலே எடுத்துட்டு நம்ம வந்து அந்த குழிவாக வந்து கட் பண்ணணும்ல, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள ரெண்டு பீஸில் மட்டும்தான் வந்து கட் பண்ணணும். அதை வந்து இந்த மாதிரி இன்ட்டு மார்க் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடு வரணும். அவ்வளோதான், ஸ்லீவு பட்டி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பீஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம அடித்து தான் வந்து திருப்ப போகிறோம். நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு வந்து திருப்பலை. இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நல்ல பக்கம் மேலே லைனிங் வந்து போட்டுக்கோங்க.
லைனிங் போட்டுட்டு கரெக்டாக அந்த நெக்கு எந்த வளைவு இருக்கோ அதே மாதிரியே வந்து தச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டுக்குமே வந்து நான் ஒரே மாதிரி நெக் வந்து தச்சுக்கிட்டேன். தச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக வந்து நாச் வந்து போட்டு விட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த வளைவுலாம் வந்து நாச் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து திரும்பும் போது நல்லா இருக்கும், கரெக்டாக வரும். அந்த தையல்லாம் வந்து நல்லா நீட்டாக வரும். லைனிங் மேலே பதிவு தையல் போட்டுட்டு அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு மேலே ஓரத்தில் வந்து ஒரு ஓரத்தையல் வந்து போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சுற்றிலும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க அப்படின்னா வந்து இந்த சுற்றிலாம் வந்து தையல் போட மாட்டாங்க, டைரெக்டாக வந்து தச்சு விட்டுறலாம். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இந்த ஓ சுற்றி வந்து தையல் போடுறத வந்து கண்டிப்பாக வந்து போட்டுக்கோங்க. ஓகே, எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்லாம் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் தைக்கிறது வந்து நிறைய மெத்தட் இருக்குது. இந்த நெக் பீஸ் வந்து திருப்புறதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெத்தடில் வந்து திருப்பலாம். பின் சைடு வந்து அடித்து திருப்பிட்டு முன்பக்கம் மட்டும் வந்து கிராஸ் பீஸ் வச்சும் திருப்பலாம். மொத்தமுமே வந்து கிராஸ் பீஸ் வச்சு திருப்பலாம். இப்படி வந்து நிறைய மெத்தட் இருக்குது. போனால் வந்து கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு சைடுமே வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாட் பிடிச்சிக்கலாம். டாட் வந்து அந்த முக்கோண ஷேப்பில் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து கரெக்டாக மடிச்சுட்டு ஒரு ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு உயரம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டே முக்கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நம்ம டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் சைடு வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. பாருங்கள், ரெண்டாக மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு போட்ட டாட்டில் இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் இங்கே இருக்கிற மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு டாட் வந்து போட்டு விட்டுருங்க. இப்போது மூணாவது டாட் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட டாட் மேலே அந்த தையல் மேலே ரெண்டாவது டாட் போய் வச்சிங்கன்னா மூணாவது டாட் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்ட டாட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஒன்றரை இன்ச் தான் வந்து செகண்ட் டாட்டுக்கும் மார்க் பண்ணோம்ல, அதே மாதிரி இதுக்கு ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து கப் ஷேப் வந்து நீட்டாக வந்துடும். அதே மாதிரி இந்த சைடுமே வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம தச்சு விட்டுறலாம்.
அந்த சைடு என்ன அளவுகள் வந்து மார்க் பண்ணமோ அதே அளவுகள் வந்து இந்த சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த தையல் மேலே வச்சிங்கன்னா மூணாவது டாட் நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும். கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லை. பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுமே வந்து டாட் பிடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பேக் பீஸ் வந்துமே நம்ம அடித்து தான் திருப்ப போகிறோம். நல்ல பக்கம் மேலே லைனிங் வந்து போட்டுக்கோங்க. கீழே அந்த இடுப்பு பாகமே வந்து நம்ம அடித்து தான் திருப்ப போகிறோம். அதனால் நமக்கு வேலை வந்து ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிரும். கரெக்டாக எந்த அளவுக்கு மடிக்கிறதுக்கு நம்ம வந்து விட்டுருக்கோமோ, துணி விட்டுருக்கோமோ அந்த இடத்துல வந்து தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ வந்து நெக்கு கரெக்டாக அதே ஷேப்க்கு வந்து தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அதே வளைவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக வந்து நாச் வந்து போட்டுக்கலாம். அந்த கட்டு வந்து கொடுத்தாதான் நல்லா வந்து தையல் வரைக்கும் நம்ம வந்து கட் கொடுக்கணும். அதுக்காக வந்து தையலில் வந்து கட் பண்ணிடக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு தையலில் வந்து கட்டு விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் மேலே வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கீழேயும் இந்த மாதிரி சின்னதாக வந்து கட் கொடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வந்து திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கை விட்டுட்டு நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்துட்டு அந்த நெக்லாம் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக தேய்ச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரமாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இடுப்புக்கு வந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம எட்ஜு தையல் போடுறது காட்டிலும் இந்த மாதிரி இடுப்பு பகுதிக்கு ஒரு ஒன் இன்ச் வந்து விட்டு தையல் போடும்போது நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். சுற்றிலும் வந்து தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்லாம் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பேக் டாட் வந்து பிடிச்சிக்கலாம். கரெக்டாக இந்த ஷோல்டரில் இருந்து மடிச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து பேக் டாட் வந்து பிடிக்கணும். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒரு நாலு இன்ச் வரைக்கும் நம்ம டாட் வந்து பிடிச்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு மூன்றரை இன்ச் அளவுக்கு நான் டாட் வந்து பிடிச்சிக்கிறேன். அது கரெக்டாக மடிச்சுட்டு மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து டாட் பிடிச்சிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து ஒரே அளவாக டாட் வந்து பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், பேக் சைடும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு அந்த ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்ம நெக்கு பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நெக்கில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
நம்ம வந்து ஷோல்டர் சைடு இருந்து வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நெக் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கம் அப்படி வந்தால் கூட நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நம்ம நெக் ஃபினிஷ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நெக்கில் இருந்து தையல் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நெக்கு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு தையல் வந்து போட்டிருக்கோம்ல, இப்போ வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி டபுள் ஸ்டிச் வந்து போடும்போது அந்த ஷோல்டர் இப்படி தூக்கிட்டு இல்லாமல் நல்லா வந்து அந்த தையலுக்குள்ளே போய் நல்லா மடங்கி கொடுக்கும். பார்த்திங்கன்னா தூக்கிட்டு இல்லாமல் மடங்கி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இப்போ வந்து பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி ஜாயின் பண்ணுறது இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த மெத்தட் புரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த ஆம் ஹோல்லாம் வந்து கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. பேக் சைடும் அந்த ஃப்ரண்ட் சைடும் வந்து ஒரே கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நான் தையலுக்கு உள்ள பகுதியும் சேர்த்து தான் மார்க் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு சேர்த்தே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து சைடில் ரெண்டே காலும் நடுவில் ரெண்டு இன்ச்சும் ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச் வருது. மொத்தமாக அகலம் பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து இன்ச் வருது. இப்போது பட்டியில் வந்து நம்ம குறித்த அளவுகளெல்லாம் வந்து பட்டியில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பட்டி வந்து ஜாயின் பண்ணியிருக்கு. ரெண்டாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் சைடு வந்து நமக்கு மூணு புள்ளி அஞ்சு பாயிண்ட் இருந்தது, அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சென்டரில் ரெண்டு இன்ச்சும் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சு இருக்குது. எல்லாத்தையும் வந்து மார்க் பண்ணிவிட்டு அகலம் வந்து பத்து இன்ச்சு இருந்தது, அதையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு முக்கோண ஷேப்பில் தெரிகிற மாதிரி வந்து பட்டி வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். தச்சுட்டு மேலே கண்டிப்பாக பதிவு தையல் வந்து போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி கிளாத்துக்குலாம் வந்து போட்டால் தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, ஒரு சைடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இன்னொரு சைடும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, பட்டி வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து கொக்கி பட்டியும் வி பட்டியும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டரை இன்ச் அளவுக்கு கிளாத் இருந்தால் போதும் வி பட்டிக்கு. இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தச்சு விடலை கொக்கி பட்டி, அதாவது வி பட்டிக்கு வந்து தச்சு விடலை மிஷின்லேயே. நான் வந்து அந்த ஹூக் இருக்குல்ல, அது வந்து வச்சு விட போகிறேன். அதனால் இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாகவே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே வந்து மிஷினில் தையல் போடணுன்னா நம்ம அதிலே வந்து த வி பட்டியும் ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொக்கி பட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். மேலே வந்து ஒரு பதிவு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். ஒன் இன்ச் இருந்தால் கூட கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். முக்கால் இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மடித்து தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து தையல் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ட்டு மார்க் போட்டிருக்கிறது நமக்கு ஃப்ரண்ட் சைடு வர்ற மாதிரி இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். கரெக்டாக நம்ம அந்த சென்டரில் கட்டு வந்து போட்டிருக்கோம்ல, அதை கரெக்டாக ஷோல்டருக்கு நேராக வச்சு ஜாயின் பண்ணிங்கனாலே கரெக்டாக வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிகினருக்கு வந்து அது ஏற்ற இருக்கும். அதாவது அந்த சென்டர் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வரும். எப்போவுமே ஸ்லீவுக்கு டபுள் ஸ்டிச் வந்து போடணும். அவ்வளோதான், ஒரு சைடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இன்னொரு சைடும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அளவுகள்லாம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக அந்த ஸ்லீவ் ரெண்டு ஸ்லீவுமே வந்து சூப்பராக ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ பேக் சைடு பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம தைக்கிற ப்ளவுஸுமே வந்து பேக் சைடு கெட்ட பக்கமாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு அளவு ப்ளவுஸாக கரெக்டாக அந்த சென்டர் வந்து ம பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து தையல் வருதோ அந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொக்கிப்பட்டி வீப்பட்டி, கொக்கிப்பட்டியிலேருந்து கொக்கிப்பட்டிக்கும் வீப்பட்டியிலேருந்து வீப்பட்டிக்கும் அளவு எடுத்துக்கோங்க. மாற்றி மாற்றி அளவு எடுக்கக்கூடாது. பாருங்கள், கொக்கிப்பட்டியிலேருந்து கொக்கிப்பட்டிக்கு வந்து நம்ம அளவு எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம ஸ்லீவுக்கு ஆல்ரெடி நம்ம கட் பண்ணும் போதே அந்த லைன்லலாம் போட்டு வச்சுருந்தோம். அதனால் நமக்கு அதுக்கு தனியாக அளவெடுத்து லைன் போட்டு மார்க் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக தச்சு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக சைடு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா தெரியும், அந்த நம்ம ஸ்லீவில் போட்ட கோடு நமக்கு நல்லாவே தெரியுது. அதில் அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அளவுகள் மாறாமல் கரெக்டாக இருக்கும். நான் எப்போவுமே வந்து நாலு எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுக்குவேன். அந்த தையலை வந்து போட்டு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசுறு இருந்துச்சுன்னா வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஓகே, ஒரு சைடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இன்னொரு சைடும் அதே மாதிரியே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு தையல் வந்து போட்டு விட்டுருங்க. சில பேர் வந்து மூணு தையல் போடுவாங்க, சில பேர் வந்து நாலு தையலும் வந்து போட்டு விட்டுக்கலாம். ஓகே, போட்டு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சைடெல்லாம் வந்து நமக்கு கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கு. ஏற்ற இறக்கம் எதுவுமே வரல பாருங்கள். அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.